இப்போ இந்த பக்கம் சீமான் பேசுகிற மாதிரி எதனா ஸ்கிரிப்டே இல்லாமல் பேசுகிற போறியா? செங்கலை காட்டின்னு சுற்றிக்கிட்டு இருந்த ஆள் தானே நீங்கள் இங்கே. அந்த செங்கல் இங்கே இருந்துட்டு நீங்கள் மெட்ராஸ் டெல்லிக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
எத்தனை முறை போய் மோடியை பார்த்தேன், ஐயா நீங்கள் நட்டு வச்சுட்டு வந்த செங்கல் நான் தூக்கிட்டு வந்துட்டேன், இந்த இது இருக்குது ஒன்றும் கட்டவே இல்லை நீங்கள் அப்படின்னு ஒரு முறை நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
ம்.
மூணு முறை சந்திச்சிருக்கீங்களா மோடியை? செங்கல் எங்கே வச்சுட்டு போனேன்? ஏர்போர்ட்லேயே வச்சுட்டியா? உதயநிதிக்கு ஒரு ஐம்பெரும் தலைவர்கள் யாருன்னா அந்த பிட் பாக்கெட் அடிக்கிறவன், அதை அடிக்கிறவன், இதை அடிக்கிறவன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த ரித்தீஷ், ஆகாஷ், எல்லாம் ஜூஜோ, இவங்கெல்லாம் ஐம்பெரும் தலைவர்கள் மாதிரி உருவாக்குறாரு இவரே பணத்தை கொடுத்து.
ம். ம். ஜூஜு. ம். ம்.
இந்த இந்த டாஸ்மார்க் இருக்கிற பினாமி பணம் எல்லாம் எங்கடா போகுதுன்னு பார்த்தா இங்கே தான் போகுது.
ம்.
ஒருத்தன் அனாவசியமாக இரநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு என்கிட்ட வாட்ச் இருக்குதுன்னு போடுறான்.
ம்.
ஒருத்தன் ஐநூறு கோடி அறுநூறு கோடி என்னவோ ஈஸியாரில் அவ்வளோ பிரம்மாண்டமான எங்கேருந்து இது வந்து சிந்தனை பணமா?
ஆமா.
அந்த பயத்தில் தான் அவர் படுத்துன்னு இருக்கிறாரு, வேற ஒன்றும் பெருசாக இல்லை. இதில் வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக கலைஞர் டிவி, அது பெரிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, அதில் வந்து ஒரு போஸ்டிங் போட்டு கொடுத்துட்டு ஒரு பெரிய லெக்சரர் உட்காந்து உரையாற்ற போகிறாரா என்ன?
ம்.
கூவ மாதிரி இருக்க ரோட்டு ஓட்டத்தில் ஸ்க்ரீன் துணியை கட்டிட்டு நடுவில் ரோ ரோட் ஷோ போகிற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் அப்புறம் சிரிப்பாக சிரித்து கேள்வி கேட்ட உடனே அப்புறமா அதை கழட்டிட்டு போகிறதெல்லாம் நடந்துச்சுங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ அவலட்சணமாக அங்கே இருக்குது. இதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் இவரை வந்து கொண்டாடிட்டாங்க. இங்கே இருக்கிற மக்கள் முதல்ல உன்னை கொண்டாடணும்.
ம்.
உன்னை கொண்டாடுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்களை காசு கொடுத்து கூட்டுன்னு வராமல் நீங்கள் போங்க, வராங்களா இல்லையான்னு பார்த்துக்குங்க.
ம். ம்.
காசு கொடுக்காம எங்கேயாவது உங்களை ஒரு இடத்துல கூட்டம் கூட்ட முடியுதா? உங்கள் உங்கள் அப்பா மட்டும் காசா? முத்துவேல் கருணாநிதி விட்டு காசா? நீங்கள் கேட்டீங்கல்ல மோடியை பார்த்து உங்கள் அப்பா மட்டும் காசா, எங்கள் வீட்டு காசா?
ம். ம்.
அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு மத்திய அரசு கொடுக்குற காசு உங்கள் அப்பா மட்டும் காசா?
ம்.
அதை எடுத்து கருணாநிதி ஓமந்தூர் மாளிகை, ஓமந்தூர் இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு நானூறு கோடி அதுலேருந்து எடுத்துட்டார்.
ம்.
இலவச கலர் கலர் டிவிக்கு அதுலேருந்து காசு எடுத்து கொடுத்துட்டார், மங்களம் பாடிட்டார்.
ம்.
இவர் வந்த உடனே வந்துட்டு ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை திட்டு இந்த பணத்துலேருந்து தான் எடுத்து கொடுக்குறாரு. அட்டவணை இப்போ இதெல்லாம் திருமாவளவன் வந்து கேட்டிருக்கணும்.
ம். Thirumavalavan.
அவன் கோட்டு சுட்டு போட்டுன்னு கேட்கல, கோமணம் கட்டிக்கிட்டு இருந்தவன் கேட்டு உரிமையெல்லாம் போராடி வாங்கினாங்க.
Udane Vizhi Thamizha வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போற மிகவும் சிறப்பான விருந்தினர், ரொம்ப நாளா நானும் பார்க்கணும் பேசணும் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கையிலேயே பிடிக்க முடியாத ஒரு நபரா இருந்தாரு. இன்னைக்கு அவரை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நம்முடைய மூத்த தமிழ் தேசிய ஊடகவியலாளர், மதிப்புக்கும் பெருமரியாதைக்கும் உரிய நம்முடைய ஐயா ரா ஏகலைவன் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 வணக்கம்.
ஆஹ் இன்பநிதிக்கு கலைஞர் டிவியில ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க ஐயா. பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி ஏதோ அந்த ஒர்க்கிங் டைம் கொடுத்துருக்காங்க. முள்ளமா கொஞ்சம் இன்பநிதி என்ட்ரி நடக்குது. என்ன சொல்றீங்க, என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது அவங்க தந்தை வந்து அந்த சினிமா துறையில் அவர் நடித்தேன்னு பேர் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு படத்தில் நடித்தார், பார்த்துருப்பீங்க,
ம். ராதாரவி கூட ஒரு சீன்லலாம் பார்த்துருக்கேன். ஆமா ஆமா.
நிறைய நிறைய பார்த்துருப்பீங்க.
ஆ.
பத்திரிகை துறையிலையும் அவர் இருந்தாருன்றதுக்காக முரசொலியில் ஒரு இது உண்டு.
ம்.
அந்த மாதிரி அது அவர் தாத்தா காலத்துலேருந்து அது ஒரு இது. அவர் உள்ளே போயிட்டோடனே அவர் வந்து ஊடகவியலாளராக மாறிடுவார், இன்டலெக்சுவலாக மாறிடுவார், அறிவாளியாக மாறிடுவார்.
ம். ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி அறிவாளியாக இல்லையான்னு கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, புரியுது உங்களுக்கு?
ம். கேட்கலைங்க. ம்.
அதுக்கு அது ஒரு உருவாக்குற இடம். அது அதை கொடுத்துட்டாருன்னா
ம். பட்டாணி மாதிரி அது. ம்.
அது உள்ளே போய் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னாக்கா
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட்.
இல்லை தி இல்லை திரு திருந்திருவீங்களா?
ம். ம்.
இல்லை புதுசான அறிவு வந்துருமா உங்களுக்கு? இல்லை எதனா உலக அறிவை கற்றுக்க போகிறீங்களா? இல்லை இப்போ இந்த பக்கம் சீமான் பேசுகிற மாதிரி எதனா ஸ்கிரிப்டே இல்லாமல் பேசுகிற போறியா? சொல்லு. செங்கலை காட்டின்னு சுற்றிக்கிட்டு இருந்த ஆள் தானே நீங்கள் இங்கே. அந்த செங்கல் இங்கே இருந்துட்டு நீங்கள் மெட்ராஸ் டெல்லிக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
எத்தனை முறை போய் மோடியை பார்த்தேன், ஐயா நீங்கள் நட்டு வச்சுட்டு வந்த செங்கல் நான் தூக்கிட்டு வந்துட்டேன், இந்த இது இருக்குது ஒன்றும் கட்டவே இல்லை நீங்கள் அப்படின்னு ஒரு முறை நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
ம்.
மூணு முறை சந்திச்சிருக்கீங்களா மோடியை? செங்கல் எங்கே வச்சுட்டு போனேன்? ஏர்போர்ட்லேயே வச்சுட்டியோ?
ம்.
இந்த லட்சணத்தில் உங்கள் அரசியல் இருக்குது. நீ கலைஞர் டிவிக்கு பொறுப்புக்கு போனால் என்ன இருக்குது? அவருக்கு இப்போ இடையில கொஞ்ச நாள் காணோம், காய்ச்சல் உடம்பு சரியில்லைன்னா என்னன்னாக்கா கைது காய்ச்சல், புரியுதுல்ல உங்களுக்கு?
ம்.
டெல்லியிலேருந்து மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபாலன் வந்து பேசுனது என்னென்னா விஷயம், உண்மை விஷயம் என்னன்னா, கட்சியில் வந்து அவருக்கு இப்போ இணை இல்லை துணை பொதுச் செயலாளர்ன்ற போஸ்டிங் எதிர்பார்த்தோன்னு அது எதுவும் கொடுக்கலாங்க மதுரை பொதுக்குழு கூட்டத்தில்.
ம்.
அதில் ஒரு பெரிய விரக்தி. அடுத்தது அண்ணா வந்து ஐம்பெரும் தலைவர்கள்னு வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி உதயநிதிக்கு ஒரு ஐம்பெரும் தலைவர்கள் யாருன்னா அந்த பிட் பாக்கெட் அடிக்கிறவன்,
ம்.
அதை அடிக்கிறவன், இதை அடிக்கிறவன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த ரித்தீஷு, ஆகாஷு, எல்லாம் ஜூஜோ, இவங்கெல்லாம் ஐம்பெரும் தலைவர்கள் மாதிரி உருவாக்குறாரு இவரைய பணத்தை கொடுத்து.
ம். ஜூ ஜூ. ம். ம்.
இந்த இந்த டாஸ்மார்க் இருக்கிற பினாமி பணம் எல்லாம் எங்கடா போகுதுன்னு பார்த்தா இங்கே தான் போகுது.
ம்.
ஒருத்தன் அனாவசியமாக இரநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு என்கிட்ட வாட்ச் இருக்குதுன்னு போடுறான்.
ம்.
ஒருத்தன் ஐநூறு கோடி அறுநூறு கோடி என்னவோ ஈஸியாரில் அவ்வளோ பிரமாண்டமான எங்கேருந்து இது வந்து சிந்தனை பணமா எடுத்து போடும்போது கீழே இறையுதுல அந்த பணம் இதுன்னு.
ஆமா. ம். ம்.
அப்போ எத்தனாயிரம் கோடி உங்ககிட்ட இருக்கும், எல்லாம் பிடிச்சிட்டாங்க.
ம்.
விசாகன் அந்த டாஸ்மாகினுடைய எம்டி ஐஏஎஸ் வாக்குமூலம் வாங்கியிருக்கிறாங்க. வா அவங்க கொடுத்த விஷயம்லாம் வந்திருக்குது, நிறைய விவரம்லாம் வந்துருச்சு. அடுத்து அந்த மூணு பேரையும் விசாரிக்கிறப்ப இந்த பணம்லாம் உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு எங்கேருந்து பண்ணுவீங்க?
ம்.
எங்கள் தாத்தா முப்பாட்டெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருந்ததுன்னு சொல்ல போறியா?
ம்.
நேற்று நீ எப்படி இருந்ததுன்னு நாட்டுக்கே தெரியும். எந்த காலத்துலேருந்து உன்கிட்ட பணம் வராதுன்னு எல்லாத்தையும் லூஸில் விட்டு பிடிச்சிருக்காங்க. வாக்கு மூலம் வாங்கின உடனே கேஜ்ரிவால் இருந்தப்ப நீங்கள் ஏன் இருக்க முடியாது உள்ளாரப்பா தான் கேள்வி.
ம்.
புரியல?
இல்ல, அதான் அந்த மாதிரி தான் இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
இருந்தார்ல. ம்
நான் நேத்து கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நாளைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் ஏற்படும்ன்ற மாதிரி
ஸ்டாலினுக்கு கூட இன்னும் நேரடியாக வரல.
உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்றீங்க.
ஆமாம் சார், நடந்து வந்து பணம் வந்திருக்குல்ல, எங்கேருந்து வந்திருக்கு?
ம் ம்
டாஸ்மார்க் முழுக்க இவர் தான் சொல்லி நடந்திருக்குதுன்னு விசாகன் சொல்கிறாரு. இவர் பேசுவார், ரித்தேஷ் பேசுவார், சின்னவர் சொன்னதாக சொல்லி சொல்லுவார். அவங்க மேலிடம் சொன்னதை நான் செஞ்சேன், வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த பயத்தில் தான் அவர் படுத்துன்னு இருக்கிறாரு, வேற ஒன்றும் பெருசாக இல்லை.
ம்
இதில் வந்து டைவர்ட் பண்ணணுன்றதுக்காக கலைஞர் டிவி, அது பெரிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, அதில் வந்து ஒரு போஸ்டிங் போட்டு கொடுத்துட்டு ஒரு பெரிய லெக்சரர் உட்காந்து உரையாற்ற போகிறாரா என்ன சொல்லு?
ம் இல்ல உருவாக்குறாங்களா? அடுத்து சின்னவரை உருவாக்குறாங்க, அடுத்து இப்ப ரொம்ப சின்னவரை உருவாக்குறாங்களா அடுத்து திமுகல?
ஆ ஆமாம். ம் அதுதான் கருணாநிதி சொல்லுவார்.
ம்
ஒரு முறை இந்த கேள்வியை கேட்டாங்க, வாரிசு உங்கள் இதுக்குள்ள வருமானம் அறிவாலயத்தில், அப்போ நாங்கள் இருக்கிறோம் அங்கே, இது ஒன்றும் சங்கர மடம் இல்லை அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
சங்கர மடத்தில் பெரியவருக்கும் சின்னவருக்கும் ரத்த தொடர்பே கிடையாது.
ம்
பெரிய மடாதிபதி இருப்பார்ல, அப்போ சின்ன சாரி பெரியவர் இருப்பார், சின்னவர் இருப்பார்.
ஆமா ஆமா. ம்
ஜெயேந்திரர் இருக்க அடுத்தது இப்போ விஜயேந்திரன் இருப்பார்.
விஜயேந்திரர். ஆ
ரெண்டு பேருக்கும் ரத்த சொந்த ரத்த சொந்தமே கிடையாது.
ம்
இவர் எங்கோ ஒரு இடத்துலேருந்து செலக்ட் பண்ணி கொண்டுட்டு வருவாங்க. இப்போ அவருக்கு சின்னவராக அந்த பக்கத்துலேருந்து ஒரு தம்பியை கொண்டு வந்திருக்கிறாங்க, பெரிய சின்னவர்னு ஒருத்தர், ரத்த சொந்தமே கிடையாது.
ம்
ஆனால் உங்கள் குடும்பத்தில் பெரியவா சின்னவா, சின்னவாளுக்கு சின்னவா, இப்போ இன்பநிதிக்கு அடுத்தது இன்னொன்று வந்துச்சுன்னா அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் வந்து சங்கர மடத்தை பற்றி பெரிய அறிவாலய மடம் குறை சொல்லுது.
ம் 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 சரிங்க. இன்னொரு விஷயம், ஆப்பிரிக்காலிருந்து நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயங்கரமா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்
அந்த காணொலி நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த நாட்டுல இருக்கிற மக்களுக்கு அந்த அளவுக்கு சரியான ஒரு தரமான உணவு, கல்வி இதெல்லாம் இலவசமா கிடைக்கிறது இல்ல. யாராவது ஒரு பெரிய மனுஷங்க வந்து ஏதாச்சும் பண்ணாதான் உண்டு அப்படின்னு நாங்க ரொம்ப ஏழ்மையா இருக்கிறோம். ஆஹ் ஆனா தமிழ்நாட்டுல பாருங்க, தமிழக முதல்வர் வந்து இலவசமா உணவு கொடுக்குறாரு மாணவர்களுக்கு, இலவசமா பேருந்து கொடுக்குறாரு, இலவசமா படிப்பு கொடுக்குறாரு அப்படின்ட்டு பாராட்டி தள்ளியிருக்காரு. அதை வந்து திமுக ஐடி விங்ல எடுத்துட்டு வந்து விளம்பரம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய உருவ படத்தை கையில் வைத்துக்கொண்டு அந்த ஆப்பிரிக்கா நடனம் அவங்க ஒண்ணு ஆடுவாங்க இல்லையா, அதையெல்லாம் ஆடி தமிழக அரசே அவர்கள் கௌரவித்திருக்கிறார்கள். இதை பத்தி உங்க கருத்து?
அதாவது எஸ்டி மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கிறார் ஸ்டாலின் சொல்லிட்டு ஆப்பிரிக்கானுடைய அந்த
ட்ரைப்ஸ்
தா ஆப்பிரிக்கானுடைய ஒரு இடம் தாட்சானியா ஒரு தான்சானியான்னு சொல்லிட்டு ஒரு இடத்தினுடைய இதுன்னு.
கிழக்கு ஆப்பிரிக்கால டான்சானியாவோ அது
இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கருணாநிதிக்கு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்கன்னு ஒரு இருந்த இருக்கிறாருல்ல, அந்த மாதிரி கதை இதை நான் பார்த்தோன்னே அதிர்ச்சி.
ஸ்டாம்ப் சித்தர் ஒருத்தர் இருக்காரு. ம் ம்
என்னடா ஆப்பிரிக்காவில் இங்கே இருக்கிற எவனுக்கும் அறிவு இல்லை, தெளிவு இல்லை, ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு தெளிவு வந்துச்சு, உடனே இவரை பிக்கப் பண்ணிட்டாங்க போல இருக்கு ஸ்டாலின், அவரும் நல்லது செஞ்சுக்கிறானா விசாரிச்சு என்ன ஏதுன்னு உள்ளே போய் பார்த்தா முப்பத்தஞ்சு டாலர் நீங்கள் கட்டினீங்கன்னா இவரை பற்றியான பர்த்டே இந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சி இப்படி செய்தார்னு நீங்கள் சொன்ன விஷயத்த அவங்க எழுதி போர்டு வச்சுக்கிட்டு அது என்ன இங்கே இங்கே இந்த இது பண்ணுவாங்க, அதுக்கு என்ன சொல்கிறது, ஒரு நிகழ்ச்சி நிரல் நடத்துகிறாங்களே இங்கே, அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க ஆங்கிலத்தில் நீங்கள்?
ம் ம் சினாப்சிஸாங்களா?
ஆ
சினாப்சிஸ்ன்னு சொல்லுவாங்களா? இல்ல இல்ல இல்ல.
இல்லை, அது ஒரு ஒரு தொகையை கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவர் பேரில் பிராண்டாக அதை நடத்துவாங்க.
ம்.
அந்த மாதிரி கோஷ்டி, அந்த கோஷ்டி உள்ளே போய் முகநூலில் போய் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
அப்படிங்களாய்யா?
புரியுது இல்லை?
ம்.
இவங்கள மாதிரி ஒரு விளம்பரத்துக்கு அரிப்பெடுத்த கோஷ்டியை உலகத்தில் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று இறுதி கட்டத்தில் இப்படி தான் கருணாநிதி தடிக்கு விழுந்தா விழா, தடிக்கு விழுந்தா விழா, தடிக்கு விழுந்தா விழா, உலகமே நாளைக்கு அழிஞ்சிட போது, இதுக்கு மேலே நமக்கு வாய்ப்பே இல்லை, இன்றைக்கே அந்த விழா நடத்தி முடிச்சாதான் உண்டுன்ற மாதிரி ஓடி ஓடி விழா விழா விழா.
ஆமா.
அந்த செம்மொழி மாநாட்டிலிருந்து எல்லாம் பார்த்து தடிக்கு விழா இல்லாத நாளே இல்லை. ஒரு கட்டத்தில் நடிகர் சங்கம்லாம் வெறிப்பேறி பேசவே தொடங்கிட்டாங்க,
அஜித் மேடையில வச்சே சொல்லிவிட்டாப்ல.
கட்டாயப்படுத்திலாம் கூப்பிடாதீங்கன்னு.
ம்.
இந்த அரிப்பு வந்து இப்போ இவருக்கு வந்திருக்குது.
ம்.
அந்த அரிப்பு பத்து வருஷம் கூப்பில் உட்கார வச்சிருச்சு.
ம்.
இந்த அரிப்பு எத்தனை வருஷம் கூப்பில் உட்கார வைக்குன்னு தெரியல, சொல்லிக்க தெரியல இது உங்களுக்கு.
நிரந்தர கூப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ம்.
அதை அந்த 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 முகநூல் பக்கத்தை போய் பார்த்தோம்.
சரிங்க.
யார் அவனுக்கு இவ்வளோ அறிவு வந்துருச்சா?
ம்.
இங்கே இருக்கிற மலைவாழங்களே கதறிக்கிட்டு இருக்கிறான், எங்களுக்கு வந்து எலியை ஒன்றும் பிடிச்சி தின்னுட்டு இருக்கிறோம், எலி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறான், எஸ்டிபி எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல, நாயா பேயா அலைய விட்றான்னு எலியும் பாம்பும் கொண்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வச்சு போராட்டம் பண்ணிங்கிறது அந்த ஆப்பிரிக்கனுக்கு தெரியாதான்னா தெரியாது.
ம். ம். ம்.
இங்கேருந்து உங்கள் காசு கொடுத்து ஒரு டீம் அவங்க காசு கொடுத்து இந்த நெட்ஒர்க்கு ஸோ ஸோ இந்த பார்ட்டி இது மாதிரிலாம் நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அதை வந்து பிடிச்சிக்கிட்டு அவங்க பேசி நின்றுக்கிட்டு ஒரு டான்ஸ் போடுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கு முந்நூற்றம்பது டாலரோ முப்பத்தஞ்சு டாலர் இது மு முந்நூற்றம்பது டாலர்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
ஃபீஸு.
இது கட்டிட்டாக்கா அவங்க யாருக்கு வேணாலும் செய்வாங்க உலகத்தில்.
அவ்வளோதான்.
இது ஒரு பழப்பா உங்களுக்கு?
ம்.
இங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள், இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் உன்னை கொண்டாடணும். கலெக்டர் ஆஃபீஸில் பாம்பு எலியும் முடிச்சுன்னு ஒன்றும் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறான்.
ம்.
சீமான் வந்து இங்கே எங்கே போய் பெரிய அளவில் போராட்டம் பண்ணி அவங்களுக்கு இப்போ தான் சான்று கிடைச்சிருக்குது. உங்கள் லட்சணம் இந்த மாதிரி இருக்குது, நீ ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு போயிட்டு முதல்ல உன் கண்டத்தில் உன் தமிழ்நாட்டில் இங்கே துப்பாமல் இருக்கிறாங்களா அதை பாரு முதல்லன்னா. யாரே நல்லா ஸ்டாம்பு, இன்னொரு ஸ்டாம்ப் கோஷ்டி வந்து நல்லா அடிச்சிருக்காங்க அவருக்கு பட்டையை நல்லா விபூதி அடிச்சிருக்காங்க.
இல்லைங்கய்யா, இதை எப்படி ம் ம் விபூதி அடிச்சிருக்காங்க. இல்லைங்கய்யா, இந்த இதை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வியாபாரம் பண்ணா தமிழ்நாட்டு மக்கள் நம்பி ஸ்டாலின் வந்து அட்டே அப்பா நினைச்சிருவாங்கன்ட்டு நம்மளை பார்த்து அவ்வளவு முட்டாளா நினைச்சுக்கிறாங்களா என்ன இவங்க?
தெரியல. இங்கே வந்துட்டு சேத்தவாரி வீசுறதெல்லாம் அந்த ஆப்பிரிக்கா மக்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல.
ஆ, அதான் அதான்.
மக்கள்கிட்ட போகும்போது சேத்தவாரி வீசுகிறாங்க, செட்டப் பண்ணி மக்களை கொண்டுட்டு வராங்க.
ம். ம்.
கூவ மாதிரி இருக்க ரோட்டு ஓரத்தில் ஸ்க்ரீன் துணியை கட்டிட்டு நடுவில் ரோ ரோட் ஷோ போகிற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் அப்புறம் சிரிப்பாக சிரித்து கேள்வி கேட்ட உடனே அப்புறமா அதை கழட்டிட்டு போகிறதெல்லாம் நடந்துச்சுங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ அவலட்சணமாக அங்கே இருக்குது. இதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியுமா தெரியாது. ஆனால் இவரை வந்து கொண்டாடிட்டாங்க. இங்கே இருக்கிற மக்கள் முதல்ல உன்னை கொண்டாடணும்.
ம்.
உன்னை கொண்டாடுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்களை காசு கொடுத்து கூட்டுன்னு வராமல் நீங்கள் போங்க, வராங்களா இல்லையான்னு பார்த்துக்குங்க.
ம். ம்.
காசு கொடுக்காம எங்கேயாவது உங்களை ஒரு இடத்துல கூட்டம் கூட்ட முடியுதா? நான் எனக்கு தெரியல. நான் திமுகவினுடைய எல்லா கூட்டத்தையும் புகைப்படம் எடுத்துகிட்டு ஒரு ஆய்வே பண்ணியிருக்கிறேன்.
சரிங்க.
இந்த ரொம்ப உழைக்கும் மக்கள்னு சொல்கிறாங்கல்ல, ரொம்ப அது ரொம்ப மோசமான எம்பிசிலையும் சரி எஸ்சிலையும் சரி இன்னும் மற்றதுலையும் சரி ரொம்ப மோசமான ஸ்லம் ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள்.
ம்.
உடனே அந்த மக்களை குறை சொல்லிட்டாங்க, அதன் பேரில் தப்பு, அதனால் அவங்க பேரில் ஒரு வழக்கு அப்படின்லாம் கூட கதை விடுவாங்க இவங்க.
ம்.
ஆனால் அங்கே தான் பேருந்து அனுப்பி அனுப்பி காசு கொடுத்து கூட்டிட்டு வராங்க.
ம்.
எங்களுக்கு வேலை கிடைக்குது. தேர்தல் நேரத்தில் நாங்கள் போயிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். நீ நாளைக்கு போட்டாலும் கொண்டு வந்து நாங்கள் கொடுக்குறோம் கோர்ட்டில்.
ம். ம்.
தேர்தல் நேரத்தில் எங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் போவோம், யாருக்கு எந்த கட்சி வருது தெரியல, போவோம், இறங்குவோம், நாளைக்கு சாயங்காலம் வரும்போது ஐநூறுரூபா வாங்கிட்டு வரோம், முந்நூறுரூபா வாங்கிட்டு வரோம், சாப்பாடு மதியம் அவங்களுக்கு.
அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு வருமானமே அதுதான்.
அந்த வேலைக்கு வந்து திமுக வந்து இப்படியான அந்த அதே அந்த அந்த மக்களை தான் திரும்ப திரும்ப கூட்டின்னு வந்து நிறுத்துறாங்க. இப்போ ஏன் உங்கள் குடும்பத்தில் இத்தனை எம்எல்ஏ, இத்தனை எம்பி, இத்தனை கட்சி நிர்வாகி, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு கொழுத்த முகம் கூட இல்லையா கூட்டத்தில்? ஏன் இல்லை?
ம்.
உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா உங்கள் கட்சி ஆளுங்க மேலே? அவங்க குடும்பத்தை கொண்டு வந்து நிறுத்தி இங்கே வராங்க. நாம் தமிழர் கட்சியில் குடும்பத்தோடு தான் இங்கே வராங்க, குடும்பம் குடும்பமாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
பார்த்துருப்பீங்க.
ம்.
உங்கள் கட்சி ரோட் ஷோ வராரு, அதே அந்த மக்கள், அதே அந்த கொடி, அதே வறண்டு உழைச்சி போன அந்த மக்கள்.
ம்.
உங்கள் கொழுத்த முகங்கள்லாம் எங்கே?
அதே டெய்லர், அதே வாடகை. ம்.
கட்சியில் எத்தனை மேல் மட்டத்துலேருந்து கீழ் மட்டம் வரைக்கும் எத்தனை நிர்வாக பொறுப்பு, அந்தந்த குடும்பத்துலேருந்து அஞ்சு முகங்கள் வந்திருந்தா கூட ஒரு கொழுத்த முகமாக செழிப்பாக இருக்குது திமுக அப்படின்னு நினைப்பாங்க இல்லை?
ம். ம்.
ஏன் திரும்ப திரும்ப அந்த வறண்ட முகம், அதே அந்த தலையை வாரிக்குன்னு ஒரு பூவை வச்சுக்கிட்டு ரெடிமேடாக போயிட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு
அந்த மாதிரி ஏழை மக்கள் மத்தியில ஸ்டாலினுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு இருக்குதுன்ற மாதிரி காட்டுறதுக்காக அப்படி பண்றாங்க.
காசு கொடுத்தாங்க தான் அது கூட வருது. அது கூட இல்லை, நேரமாச்சு நாங்கள் போகிறோம்லாம் போயிட்டு நேரத்தில் திரும்பி போனதெல்லாம் நடந்திருக்குது.
அதான். ம்.
போகிற போக்கில் சேர் எடுத்துன்னு போனதெல்லாம் நடந்திருக்குது. உங்கள் லட்சணம் அந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
அது அதனால தான் மக்கள் விழிப்புணர்வு வந்து இந்த இளைய தலைமுறையை வந்து திரும்ப யோசிக்க ஆரம்பித்து இந்த உழைக்கும் மக்கள்கிட்ட போய் பெரிய பிரச்சாரம் பண்ணி அந்த உழைக்கும் மக்கள்லாம் யோசிக்க ஆரம்பித்தாங்கன்னா, நீ ஓட்டு கேட்க வரும்போது முதல்ல எனக்கான வேலையை கொடு, எனக்கான வருமானத்தை வழி செய்ய, அப்புறம் பார்க்க அப்புறம் பார்க்கலாம் ஓட்டு அப்படின்னு கேள்வி என்னைக்கு கேட்குறாங்களோ அன்றைக்கி தான் இதுக்கெல்லாம் விடிவெலாம் வரும்.
ம்.
அந்த அரசியல் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
காசு கொடுத்து கூட்டின்னு வர கூட்டம் நீ வந்து அப்புறம் உனக்கு ஆப்பிரிக்காவில் வந்து கொண்டாடினா அண்டார்டிகாவில் கொண்டாடினா உனக்கு என்ன இருக்குது?
ம்.
காசு கொடுத்தா எங்கே வேணாலும் ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க. இது ஒரு இது ஒரு யுக்தி.
ம்.
அங்கே கொண்டாடிட்டாங்க, நீங்கள் இங்கே ஏற்றுக்கணுமா? இங்கே இந்த மக்கள் உங்களை ஏற்றுக்கணும். போகும்போது சேறு கையில் எடுத்துக்காமல் இருந்துக்கணும், அதை பார்த்துக்குங்க.
ம். ம்.
அதான் நான் சொல்ல வர்றது.
வெள்ளை சட்டை பத்திரங்கிறீங்க.
ஆமாம், அவ்வளோதான். வெள்ளை சட்டை பத்திரம், இதுதான் தலைப்பு வச்சுக்குங்க.
ம். ம். சரிங்கய்யா.
ஆ
அதாவது ஒருவேளை இந்த மாதிரி மக்கள் இந்த இருநூறுக்கும் முந்நூறுக்கும் இவங்களை வந்து நம்ம கூப்பிட்டா எப்ப கூப்பிட்டாலும் வருவாங்க. அந்த காசை வாங்கிட்டு வந்து எவ்வளவு நேரம் நேரம் வெயில்ல நிப்பாங்கன்றதுக்காகவே அவங்கள அதே வாழ்க்கை தரத்திலேயே வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ணாம திமுக அப்படி வச்சுட்டு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, ஆமாம், அதான் விஷயம்.
ம்.
ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி சிறப்பு உட்கூறு திட்டம்னு சொல்லி இன்றைக்கி கூட நான் அதில் பேசியிருக்கிறேன் Raavanaa வில்.
ம். ம்.
மத்திய அரசு வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், அட்டவணை பிரிவு மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இந்திரா காந்தி ஆட்சியில் இருந்தபோது இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேலே வர்றதுக்குன்னு ஒரு கமிட்டி இந்திய அளவில் போட்டு அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக அவங்க மேலே வர்றதுக்கு என்ன திட்டம் அப்படின்னாக்கா சிறப்பு உட்கூறு திட்டம்னு ஒதுக்கி மா பணம் மத்திய அரசு வந்து ஒதுக்குவாங்க இந்த அட்டவணை பிரிவு மக்களுக்கெல்லாம்.
ம்.
இப்போ படிச்சுட்டு நீ பட்டதாரியாக இருக்கிறியா, நீங்கள் ஒரு ஸ்கீம் எல்லாருமே ஒரு வேலையை இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஒரு வேலையை தொடங்கி மேலே வா. ஆந்திராவில் நேரடியாக கேஷே கொடுத்துருக்காரு பிரித்து எல்லாருக்கும், ஒரு ஒரு குடும்பத்துக்கு இருபத்தஞ்சி லட்சமும் முப்பது லட்சமும். அவன் வெல் செட்டில்மெண்ட்டு, தெரிஞ்ச தொழிலை தொடங்கி பியூட்டி பார்லர் ரொம்ப அருமையாக ராயலாக நடத்திக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
இந்த பக்கம் பார்த்தா வேறு தொழில் நடத்திட்டு இருக்கிறான்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நூற்றி இருபது கோடி வந்து இந்த ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளுக்குன்னு ஒதுக்குறாங்க.
ம்.
அந்த கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு, உள்கட்டமைப்பை சீர்படுத்துறதுக்கு வெறும் ரெண்டு கோடி செலவு பண்ணிட்டு நூற்றி பதினெட்டு கோடி திருப்பி அனுப்புகிறேன்.
சரிங்க.
உங்கள் அப்பா மூட்டை பணமா அது? அந்த மாதிரி திருப்பி அனுப்பப்பட்ட பணம் மட்டும் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி.
அதுதான் நானும் பார்த்தேன் அந்த செய்தியில ஒரு செய்தி எனக்கு புரியல. அது இத்தனை வீடு கட்ட சொல்லி மத்திய அரசுல இருந்து பணம் அனுப்புறாங்க, இல்ல நாங்க வீடு கட்ட மாட்டோம், கேட்டாங்க இட பிரச்சனை இருக்குது, எந்த இடத்துல கட்டுறதுன்ற குழப்பம் இருக்குதுன்ட்டு அதை திருப்பி அனுப்புறாங்கன்னா இது எந்த மாதிரி?
ம் நீ அந்த மக்கள்கிட்ட கொடு, அவன் தொழில் வச்சு அவன் தொழில் நடத்திட்டு போ, மற்ற மாநிலத்தில் நடக்குது இல்லை சொல்லுங்கள்.
அதான் அதான் ம் ம் ம்
பள்ளிக்கூடத்தை நிறைய கட்டி கொடுங்க, விடுதியை சீரமைச்சு இன்னும் பெரிய நவீன வசதியோட கொண்டுட்டு வாங்க.
ம்
உங்கள் அப்பா வீட்டு காசா?
ம் ம்
உங்கள் உங்கள் அப்பா மட்டும் காசா? முத்துவேல் கருணாநிதி வீட்டு காசா? நீங்கள் கேட்டீங்கல்ல மோடியை பார்த்து உங்கள் அப்பா மட்டும் காசா, எங்கள் வீட்டு காசா?
ம் ம்
அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு மத்திய அரசு கொடுக்குற காசு உங்கள் அப்பா மட்டும் காசா?
ம்
அதை எடுத்து கருணாநிதி ஓமந்தூர் மாளிகை, ஓமந்தூர் இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு நானூறு கோடி அதுலேருந்து எடுத்துட்டார்.
ம்
இலவச கலர் கலர் டிவிக்கு அதுலேருந்து காசு எடுத்து கொடுத்துட்டார், மங்களம் பாடிட்டார்.
ம்
இவர் வந்த உடனே வந்துட்டு ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை திட்டு இந்த பணத்துலேருந்து தான் எடுத்து கொடுக்குறாரு. அட்டவணை இப்போ இதெல்லாம் Thirumavalavan கேட்டிருக்கணும்.
ம் Thirumavalavan
கோட்டு சூட்டு போட்டுன்னு கேட்கல, கோமணம் கட்டிக்கிட்டு இருந்தவன் கேட்டு உரிமையெல்லாம் போராடி வாங்கினாங்க. கோட்டு சூட்டு போட்டதும் அதை கேட்கவே இல்லை.
நீலக்கோட்டு போட்டு தன் ஒரு இந்த காலத்து அம்பேத்கராகவே அவர் காட்டிக்கிறாரு. அப்படின்னும் போது இதை பத்திலாம் எதுவும் அவர் கேட்க மாட்டாரு.
அதான் இந்த கேள்வியை அவர் கேட்டிருக்கணும்.
ம்
திருமாவளவனுக்கு இப்போ வரேன். இந்த கேள்வியெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிதிகளை இவ்வளோ திருப்பி அனுப்பியிருக்கிறீங்க.
ம் ம்
பஞ்சமர் நிலம் வந்து பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் இருக்குது. இதை பற்றி அந்த மேடையில் பேசியிருக்கணும்.
ம்
ஒரே ஒரு ஆணை இது செல்லாதுன்னு இருக்குது. அந்த செல்லாதுன்ற ஆணையை போட்டுட்டாக்கா அவங்க அவங்களுக்கு திருப்பி அவங்க வாரிசுங்களை எடுத்துக்குவாங்க. ஒருத்தருக்கு ரெண்டு ஏக்கர்னா கூட பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் ஆறு லட்சம் பேர் குடும்பம் நிற்க சுய சார்பாக நிற்கிறதுக்கு வழி வகுத்துருக்கோம். கரெக்டாக?
ம்
அப்புறம் அந்த வேங்க வயல் மலை தொ தண்ணி தொட்டியில் மலம் கலந்த அந்த விஷயத்துக்கான குற்ற குற்றம் சொன்னவர்களே குற்றவாளி ஆக்கியிருக்கிறத பற்றி நீ பேசியிருக்கணும்.
ஆமா. ம்
அரசு ஊழியர்கள், பட்டியல் இனத்தை சேர்ந்த அரசு ஊழியர்கள் பதவி உயர்வு இல்லாமல் இடஒதுக்கீடு அதில் இருக்குது. அந்த இடஒதுக்கீடு படி பதவி உயர்வு வேணுன்றது பேசியிருக்கணும். இவ்வளவு இந்த அட்டவணை பிரிவினருக்கான இவ்வளோ விஷயம் இருக்குது. என் வீட்டு பணத்தை ஏழாயிரத்தி எட்நூற்றி மூணு முப்பத்தி மூணு கோடி திருப்பி அனுப்பிட்ட பாவி அப்படின்னு அந்த மேடையில் கத்திருக்கணும்.
ம்
கோட்டு சூட்டு போட்டுக்கணும். கோவணம் கட்டினவன் கத்தனா உரிமை பறந்துச்சு.
ம்
கோட்டு சூட்டு போட்டுட்டு நீ கத்த கத்தலை. நீ வந்து எதை பற்றியுமே இல்லை. பன்னெண்டு தீர்மானம் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே வராது.
ம்
இந்தியாவை தான் எல்லாமே டெல்லிக்கு வைக்கிற கோரிக்கையாக இருக்குது. ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு கோரி, என் பணத்தை திருடினேன், நிலத்தை பஞ்சமி நிலத்தை திருடி இருக்கிறீங்க, இதெல்லாம் திருப்பி கொடுங்க, இதெல்லாம் திரும்ப ஒப்படைங்க, ஒரு கேள்வியை ஒரு தீர்மானம் அந்த மீட்டிங்கில் இல்லை. அப்போ எதுக்கு அந்த மக்களை கூப்பிட்டு நீங்கள் நடத்துனீங்க சொல்லுங்கள்?
ஒருவேளை பர்ஃபெக்டா இருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் பர்ஃபெக்டா இருக்குது, அதனால சென்ட்ரல்ல மட்டும் தான் நம்ம கேள்வி கேட்கணும், இது மிரட்டாங்க.
ஆமாம், இங்கே எல்லாம் ஒழுங்காக இருக்குதாங்க.
ம்
இவ்வளோ கேள்விகள் நான் கேட்குறேன்.
ம்
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நிதியை எடுத்திருக்காங்க, சூறையாடி இருக்காங்க, திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. எந்த கட்சியும் கேள்வி கேட்காது, நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் கேட்கவே இல்லையே திருமாவளவன், சொல்லுங்கள்.
ம் இன்னுமே ஒரு அவரோட புலம்பல் ஒன்னே ஒன்று, ஏன் இப்பயுமே எங்களை கொடி காட்ட விட மாட்டேங்கிறாங்க. இது அவருக்கு சர்வதேச பிரச்சனை. அவருக்கு கொடி காட்ட விட மாட்டேங்கிறாங்க, எங்களை கூட்டம் போட விட மாட்டேன்றாங்க.
ஆமாம், அது உண்மையிலேயே சர்வதேச பிரச்சனை தான்.
சர்வதேச பிரச்சனை தான். ஏன்னா திமுக என்பது அரியணையில் உட்காந்துட்டு இருக்கிறதுனா அது திருமாவளவனுடைய அந்த கட்சியினுடைய உழைப்பால் மட்டும்தான் உட்காந்துங்குது, மறுக்கவே முடியாது.
அது அவருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க.
அதை மறுக்கவே முடியாது.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் தான் மனப்பூர்வமாக உழைச்சி நாட்களில் ஸ்டாலின் உட்கார வச்சுட்டு பிற்பாடு அவங்க கொடியை மட்டும் கிழிக்கிறது, அவங்க சின்னத்தை மட்டும் உடைக்கிறது, அவங்க சின்னத்தை மட்டும் அழிக்கிறது, அப்புறம் நீங்கள் இங்கேயே இறங்கிடுங்க, நாங்கள் ஊருக்குள்ளே போய் ஓட்டு கேட்டுட்டு வரோம், அப்புறமா வண்டியில் ஏற்றிட்டு போகிறோம்னு சொல்கிறது.
ம். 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 ம்.
இது எல்லாம் இந்த மாநாட்டில் கோட்டு சூட்டு போட்டுட்டு இருக்கிற திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்க வேண்டும்.
ம்.
கரெக்டா?
ம். இல்லை, இந்த விஷயத்த வந்து பேசுறாரு, கொடி கட்ட விட மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் பேசுறாரு.
இல்லை, அதான் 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 இல்லை, மாநாட்டில் பேசணும். நீங்கள் கண்டித்து பேசி தீர்மானம் அதில் நிறைவேற்றிருக்கணும்.
ம்.
கூட்டணி கட்சிக்கு உண்டான மரியாதையை கொடுங்க, அங்கீகாரத்தை கொடுங்கன்னு நீ கேட்டிருக்கணும். இதை பேசாமல் விட்டு விட்டு மேலே எங்கேயோ பேசிட்டு இருக்கிறீங்க.
இது கேக்குறாருங்க, இது இது கேட்கிறாரு. இது ஒரு முக்கியமான விஷயம் தான். இது ஒரு தன்மான பிரச்சனை, பிளஸ் வந்து உங்களை அவமானப்படுத்துற மாதிரியான ஒரு செயல். இது ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு பிரஸ் மீட்ல கேக்குறாங்க அவர்கிட்ட, இந்த நாலாண்டு திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா பயங்கரமான ஆஹ் வன்கொடுமைகள், வன்முறைகள், பட்டியல் சமூக மக்களுக்கு விரோதமான வன்முறைகள் நடந்திருக்குது. இதை திமுக கிட்ட கூட்டணி வைக்கும் போது நீங்க பேசி சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, அதை சரி பண்ற அளவுக்கு ஆஹ் கேட்டு பெற அளவுக்கு நாங்க பெரிய கட்சியா இல்ல, அந்த அளவுக்கு எங்ககிட்ட வலிமை இல்லைன்றாரு. நீங்க தான் சர்டிபிகேட் கொடுக்குறீங்க திமுகவுக்கு, அது சமூக நீதி கட்சின்ட்டு.
இல்லை, ரெண்டு சட்டம் ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர், நாலு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கிறீங்க.
ம். ம்.
கூட்டணி உங்கள் எங்களை மீறி இந்த கூட்டணி நான் வந்து ஆட்சியில் உட்கார முடியாதுன்ற அளவுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
ம்.
அப்புறம் ஏன் அதை மாற்ற முடியாது? மக்களை ஏமாத்துறீங்க. நீங்கள் உங்கள் பாணியில் சொல்ல போனால் தலித் மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க. சொந்த மக்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது நல்லதில்லை. நீங்கள் அனாதையாக்கப்படுவீங்க.
ம்.
மக்களால் கைவிடப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அனாதை, அவ்வளோதான். திமுக உங்களை தூக்கி கொண்டாடாது. அந்த மக்கள் தான் உங்களை தூக்கி தலையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க. இதெல்லாம் கேட்டு இருக்கணும்னாக்கா நாங்கள் கேட்டு பெரிய இடத்துல இல்லை. போராட்டம் நடத்து.
தினிங்க ஐயா, நான் வந்து மற்ற கட்சிகளை கூட பரவாயில்ல, vck தோழர்கள் நான் பார்த்துருக்கேன்.
ம்
அவங்க இப்போ சமூக வலைதளங்களில் வலைதளங்களில் போடுற பதிவுகளெல்லாம் பார்த்துருக்கேன். அப்படி அவரை உயிரா நேசிக்கிறாங்க, அப்படி அவரை நம்புறாங்க. இந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு கட்டற்ற ஒரு நம்பிக்கையை மேல வச்சிருக்கிற அந்த மக்களுக்கு செய்யற நம்பிக்கை துரோகம் இல்லையா இதெல்லாம்?
அதான் முழுக்க முழுக்க அதான் சொல்ல வரேன். அந்த மக்களுக்கு துரோகம் செய்திருக்கீங்க, மக்களை ஏமாத்திருக்கீங்க.
ம்.
இந்த பிரச்சனையெல்லாம் உங்கள் தீர்மானத்தில் மேடையில் போட்டு நீ பகிரங்கமாக திமுகவை நோக்கி கேள்வி கேட்டிருக்கணும். இது எல்லாம் நீங்கள் சரி செய்யறதா இருந்தால் வருங்காலத்தில் உங்கள் கூட நாங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், இல்லைன்னா யோசிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
உங்களை தவிர்த்து விட்டு அந்த கட்சி அதிகாரத்தில் உட்கார முடியாது. நான் இப்போவும் சொல்கிறேன், ஸ்டாலின் நாற்காலியில் உட்கார்றதும் உட்காராததும் இந்த விடுதலை சிறுத்தைகள்ன்ற ஒற்றை கட்சியினுடைய நம்பி.
ம்.
ஏன்னா உழைச்சது இவங்க தான், உழைக்கிறதுக்கு இருக்காங்க, மற்றவங்க யாரும் இல்லை.
ம்.
கிரவுண்டில் இறங்கி இறங்கி உழைக்கிற கட்சியாக தான் இது இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
இது நீ தவிர்த்தனா தோல்வி உங்களுக்கு தானே. இவர் தான் பேசணும், இவரே பேச மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ம். ம். சி
அப்புறம் அதுக்கு தான் சொன்னால் கோவணம் கட்டணம் எவ்வளோ மேலும் கோட் சூட்டு போட்டுட்டு இருக்கிறது எதுக்கு நீங்கள் அப்படின்னு நம்ம கேட்கறோம்.
கொத்திரிமையா இருக்கிறது தான் கோட்டு போட்டுருக்கிறீங்களா?
அது ஆமாம் ஆமாம், அதுதான் விஷயம். நம்ம சொல்லு, வேற என்ன இருக்குது?
ம். நீ சிபிஎம்ல இருக்கிற சண்முகம் அவர்கள் சொல்றாரு, எங்களுடைய சப்போர்ட் இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியாதுன்ட்டு. அதை விட கம்பேர் பண்ணும்போது vck கொஞ்சம் பெரிய கட்சி தான், செல்வாக்குள்ள கட்சி தான்.
இல்லை, அது இன்னைக்கு தேதிக்கு கம்யூனிஸ்டுகள் அதெல்லாம் பேசக்கூடாது. நான் ரொம்ப மதிக்கிறேன். அந்த கட்சி இருந்த வரைக்கும் நாட்டில் ஊழல், பொது சொத்து தனியார் சொத்தெல்லாம் ஆகலை.
ம்.
பாராளுமன்றத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதிக்கம் இருந்த வரைக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்த வரைக்கும் அரசு சொத்து எதுவும் பொது பொது சொத்தாக ஆகலை.
ம்.
எண்ணிக்கை குறைஞ்சி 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 கடைசியாக ரெண்டில் வந்து நின்றுது. பொது சொத்து எல்லாம் தனியார் சொத்துன்னு சூறையாடிட்டாங்க.
ம்.
அது பெரிய இழப்பு தான் நமக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வளர்ச்சி நாட்டுக்கு தேவை.
ம்.
ஆனால் இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியானால் நம்ம அது ஒரு சந்தேகம் இருக்குது. இது கம்யூனிஸ்ட் கட்சியா இல்லை திமுகவுடைய ஒரு ஒட்டி செடியான்றது நம்முடைய கேள்வியாக இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியை மதிக்கிறோம், இது கம்யூனிஸ்ட் கட்சியா?
கமிஷன்
ஆனால் இப்போ ச சண்முகம் அப்படின்லாம் கூட சொல்லக்கூடாது.
கமிஷன் கட்சி மாதிரி இருக்குதுன்றது.
அது ஒரு ஒட்டு ஒட்டு செடி, அது திமுகவுடைய ஒரு ஒட்டு செடி அது.
ம். ம். ம்.
இப்போ சண்முகம் தோழர் இருக்கிறாரு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினோட நல்ல கேள்வியெல்லாம் கேட்குறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அருமையாக.
சம் இப்ப திடீர்னு அவர் கோமாலேருந்து முழிச்சிருக்காப்புல.
ஆமாம், கோ கூவம் ஆத்து ஓரம் காசா கிராண்டு பில்டிங்கெல்லாம் அப்படியே இடிக்க முடியாமல் இருக்குது, ஏழைகள் குடியிருக்கிற வீட்டை மட்டும் இடிப்பீங்களான்னு கேள்வி கேட்டார்.
ம். ம்.
சரியான கேள்வி அது.
ம்.
காசா கிராண்டு யாருதுன்னு தெரியும் உங்களுக்கு.
ம்.
இந்த எந்த கட்சிக்கு பின்னணியிலேருந்து எவ்வளோ பினாமி பணம் அதுக்குள்ளே இருக்குன்னு தெரிஞ்ச, அதுவும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல தான் இருக்குதுன்னு தோழர் சொல்கிறாரு. அதெல்லாம் இடிக்க முடியல, இங்கே வந்துட்டு இடிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்குறாரு.
ம்.
அப்புறம் தொண்ணூத்தொம்பது கோரிக்கை நிறைவேற்றியாச்சு, ஒன்று தான் பாக்கின்னா வீட்டுக்கு வீடு வந்துட்டு மாதாந்திரமாக மாதம் மாதம் நாங்கள் இபி கரண்ட் எடுத்து சொல்லுவோன்னு சொன்னீங்க, ஒன்றும் நடக்கவே இல்லை. அப்புறம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள் வேலை வாய்ப்பெல்லாம் அப்படியே தான் கிடக்குது, அதுவும் நிறைவேறல. இப்படி இல்லை இல்லைன்றது நிறைய இருக்குது. அந்த இல்லை இல்லைன்னு நிறைய ஒரு பாத ஒரு சதவீதத்துக்குள்ள உள்ளதெல்லாம் கேட்டார் கேட்குறாரு.
அது எல்லாமே அந்த ஒண்ணுக்குள்ளதான் வருதான்னு கேட்டிருப்பாரு. ம்.
நிறைய கேள்விகள்லாம் நல்லா கேட்குறாரு.
ம்.
ஆனால் இவங்க வந்து பழைய பலத்தில் இருக்கிறாங்கன்னு இல்லை, விடுதலை சிறுத்தைகள் அளவுக்கு இருக்கிறாங்கன்னு இல்லை, விடுதலை சிறுத்தைகளை விட கம்மியாக தான் இருக்கிறாங்க ஓட்டு வங்கி வித்து.
ம். அதான்.
ஏன்னா மக்கள் வந்து ஏற்க தயாராக இல்லை.
ம்.
நான் வாங்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு முழக்கம் போட்டுக்கிட்டு கோஷம் போட்டு நேராக திமுகவுக்கு போயிடுறேன்டான்னு போயிட்டாங்க எல்லாரும். புரியுதுல உங்களுக்கு?
ம். புரியுது புரியுது புரியுது.
கம்யூனிஸ்ட் ஒரு காலகட்டத்தில் நான் சொல்கிறது எண்பதுகள்லாம் கம்யூனிஸ்டில் இருக்கிறதுல ஒரு பெரிய கம்பீரம்னு வருவாங்க இளைய தலைமுறை. அது ஒரு பெரிய இதுன்னு இருக்கும், போராட்டம் வரும், சிறை வரும், இருந்தாலும் பரவாயில்லன்னு வந்து நிற்பாங்க.
ம்.
அவ்வளோ கூட்டம் இருந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
அப்போ இப்போ யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன், நீ ஏன் அங்கே தான் போய் கையேந்திட்டு இருக்கிற, அப்புறம் நான் ஏன் நேரம் அது உங்ககிட்ட வந்து இப்படி தலையை சுற்றி சாப்பிட்றத விட நேரம் நான் எடுத்து போய் சாப்பிட்டு நானே போய் திமுக சேர்ந்துக்கிறேன்னு இன்னைக்கு போகுது.
ம்.
எல்லாம் பிரிஞ்சு அங்கே போயிட்டாங்க அவங்களுக்கு.
போயிட்டாங்க. இன்னொன்னு வந்து என்னை ஏமாடிக்கிறவனா அவங்க கூடயே நீ உட்காந்துக்கிட்டு என்னை நீ பாதுகாக்க போறியா அப்படின்ற கேள்வி வருது இல்லைங்க.
ஆமாம், லீலாவதி கொலைக்கு பிறகும் கூட இவங்க திமுக கூட வந்துட்டு கூட்டணி வைக்கிறாங்கன்னா அது ஒரு கட்சியா?
ம்.
அது ஒரே வார்த்தையில் கேட்குறேன்.
ம்.
கேட்டால் இந்துத்துவா வந்துடும்.
ம்.
இந்துத்துவா தடுக்கக்கூடிய ஒரே ஒரு சீன பெருஞ்சு ஒரு திமுக மட்டும்தான். ஏன் கம்யூனிஸ்டால முடியாதா?
ம்.
எங்கே போச்சு கம்யூனிஸ்டுடைய வீரியம்லாம்? இந்த கேள்வி இருக்குது இல்லை.
ஆமாங்கய்யா.
பேசுவோம் ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் விரிவா.
சரிங்கய்யா, ஏகப்பட்ட நேரம் கொடுத்துட்டீங்க. நானும் உங்க நேரத்தை நிறைய தின்னுட்டேன். பல கேள்விகளுக்கு நாம் தமிழர் கட்சி முதற்கொண்டு இப்ப நடப்பு அரசியல் நடந்துட்டு இருக்கிற விஷயம் கொண்டு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவான பதில் நீங்க கொடுத்தீங்க. அப்பப்ப இதே மாதிரி உங்களோட கால் ஷீட்டு கிடைச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா.
எப்போ வேணாலும் வாங்க தம்பி, மகிழ்ச்சி.
சரிங்கய்யா,
உங்களுக்கு பேட்டி தரதில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்கய்யா.
வாங்க.